ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வந்த ஒருவர் இப்பொழுது திரும்பிச் சென்று கொண்டிருக்கிறார். அவர் சாதாரணமாகவெல்லாம் வந்துவிடவில்லை. உன் குடும்பத்தில் மிக பெரிய அழிவினை ஏற்படுத்துவதற்காக வந்த அந்த ஒருவர் இப்பொழுது திரும்பிச் சென்று கொண்டிருக்கிறார். நான் சொல்வதை கவனமாக கேட்டு இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தையில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு என் தங்கமே, நீ அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி சொல்வதை கேட்ட பிறகும் கூட நீ எந்த ஒரு முயற்சிகளும் செய்யாமல் அப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அதன் பிறகு வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளையும் உன்னால் சமாளிக்க முடியாததாக மாறிவிடும். நீ மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிக்கொண்டு விடுவாய் என்பதை என் செல்லமே நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பண்ணசாமி எச்சரிக்கை கொடுத்தும் பிறகும் கூட ஒரு சில விஷயங்களை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதன் பிறகு உன் அப்பன் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் கஷ்டத்தை கொடுத்த பொழுதெல்லாம் இந்த கருப்பனை நாடி வந்தாயல்லவா? உன் அப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது உண்மை என்று நீ நம்ப வேண்டும். எதனால் நம்ப வேண்டும் என்று இந்த அப்பன் இத்தனை அதிகமான ஒரு ஆழமான சிந்தனையை உனக்குள்ளே கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கு தெரியுமா என் பிள்ளையே? ஒரு விஷயம் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே தெளிவில் இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, தீய சக்திகள் நம்மை சுற்றி இல்லாமல் இல்லை. தெய்வ சக்தி இருப்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு தீய சக்தியும் இருப்பது உண்மை. தீய சக்தி நடமாடும் பொழுதுதான் தெய்வ சக்தி வெளிவர வேண்டியதாக இருக்கின்றது. இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமலும் அப்படியே இருந்திருக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு தீய சக்தி வந்து இருக்கிறது. அது எதுவென்று உனக்கு சொல்லிவிடத்தான் இந்த கருப்பண்ணசாமி நான் வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன் இல்லத்தை நோக்கி ஒரு தீய சக்தி வந்தது உண்மை. அது திரும்பிச் சென்றதும் உண்மை. மீண்டும் வர நினைப்பதும் உண்மை. அதனால் மீண்டும் நீ அது வரக்கூடாது என்று நினைத்தாயானால் இந்த karuppan சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ நன்றாக கேட்க வேண்டும். அந்த தீய சக்தியானது மீண்டும் வர நினைக்கின்ற விஷயத்தை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்திற்கு வந்தவர் யார், எதற்காக உன் இல்லத்திற்கு வந்தார், என்ன காரணத்தோடு வந்தார், அவர் வந்ததால் அங்கே என்ன நடந்தது, உன் இல்லத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது என்பதையெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி இப்பொழுது உனக்கு சொல்லி விடுகின்றேன். என் செல்ல பிள்ளையே, ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்த காத்து கொண்டிருந்தது. உனக்கு வேண்டாத துரோகிகள் உன்னோடு இருந்து கொண்டே உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு வரை சில மனிதர்களை ஏவிவிட்டு முயற்சி செய்த அவர்கள் இப்பொழுது வேறு ஒரு உத்தியை கையாண்டு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் செய்த முயற்சியின் பலனாகத்தான் ஒரு தீய சக்தி உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்துவிட்டது. அந்த தீய சக்தியை அவர்கள்தான் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த தீய சக்தியானது உன் இல்லத்தை நோக்கி வந்த பொழுது இந்த karuppan உன் இல்லத்தின் காவலாக நின்று கொண்டிருந்தேன். அது உன் இல்லம் நோக்கி என்னை அறியாமல் வந்து விட்டது. நான் அந்த தீய சக்தியை அங்கிருந்து விரட்டுவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் அதை புரிந்து கொண்டேன். அந்த தீய சக்தி ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறது என்று. நாம் அதனை திருப்பி அனுப்புவதற்கு என்ன காரணம்? என் பிள்ளையின் இல்லத்தை தேடி வந்த அந்த தீய சக்தியை அழித்து விடலாம், எதற்கு அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் அந்த தீய சக்தியோடு பேசுவதற்கான வாய்ப்பு உன் அப்பனுக்கு கிடைத்தது. உன்னை அனுப்பியது யார், என்ன நடந்தது, எதனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்பதனை இந்த கருப்பண்ணசாமி கேட்ட பொழுதுதான் அந்த தீய சக்தி சொன்னது, ஐயா கருப்பா, என்னுடைய வேலை என்ன, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை செய்து விடுவதுதான் என் வேலை. இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கை இல்லை. அதனால்தான் நான் இது போன்ற தவறுகளை என்னை அறியாமலேயே நான் செய்து விடுகின்றேன். நீங்கள் இந்த இல்லத்திற்கு காவலாக நிற்பீர்கள் என்பதனை நான் சிறு துளி அளவு கூட எதிர்பார்க்கவில்லை. இந்த karuppan துணையாக நிற்கின்ற ஒரு இல்லத்திற்குள் ஒரு செய்வினையை எப்படி நுழைய முடியும்? இது கூட தெரியாமல் இவர்கள் எப்படி என்னை அனுப்பினார்கள்? ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இங்கு வந்தது என்னுடைய தவறு இல்லை. அவர்கள் செய்ததன் பலனாகத்தான் நான் இங்கு வந்து விட்டேன். இனி ஒரு பொழுதும் நீங்கள் காவலாக நிற்கின்ற இந்த இல்லத்திற்கு என்னால் எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. அதனால் நீங்கள் கோபப்பட வேண்டாம். நான் இங்கிருந்து இப்படியே வந்த வழி திரும்பிச் சென்று விடுகிறேன். யார் என்னை அனுப்பினார்களோ அவர்களிடத்திலேயே சென்று அவர்களுக்கு நான் எச்சரிக்கையும் கொடுக்கின்றேன். karuppan காவலாக நிற்கின்றார், மீண்டும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய துணிய வேண்டாம் என்று நான் எச்சரிக்கையை கொடுத்து விடுகின்றேன். அப்பனே, நான் இங்கு வந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி என்னுடைய காலடியில் விழுந்து வணங்கிவிட்டு அந்த செய்வினையானது இங்கிருந்து சென்று விட்டது. என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு புரிகின்றதா? உன் இல்லத்துக்கு வந்தது யார்? எதனால் அது திரும்பிச் சென்றது? அது அளிக்க வந்த காரியத்தை நிறைவேற்றாமல் போறதற்கு என்ன காரணம் என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு செல்லமே, இந்த விஷயங்கள் நடந்தது நிச்சயமான உண்மை. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் என்று நீ நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் அது திடீரென்று நடக்காமல் போய்விடுகிறது அல்லவா? அதற்கு எல்லாம் சில தீய சக்திகள், தீய வினைகள் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை நாள்தோறும் ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த karuppan வந்து விட்ட பிறகு அவையெல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்பன் சொன்னபடி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நீ நடக்காமல் பார்த்து கொண்டால் போதும். உனக்கு வரக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனி நடக்கப் போகின்ற தீவினைகளும் உனக்கு நிச்சயமாக இந்த அப்பன் மூலமாக உனக்கு தெரிய வந்துவிடும். என் செல்லமே, நீ கவனத்தோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என் பிள்ளைக்கு எந்த நேரத்திலும் கஷ்டங்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது. இனியாவது என் குழந்தையே, நீ தைரியத்தோடும் மன வலிமையோடும் இந்த கருப்பண்ணசாமி இருக்கிறார் என்பது புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் வரை உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.